வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மின்குரல். மின் தகவல்களும் மின் கதைகளும். வாங்க ஆரம்பிக்கலாம். பல நூற்றாண்டுக்கு முன் கிமு அறநூறில் கிரேக்க நாட்டில் தல்ஸ் என்ற அறிவாளி இருந்தார். அவர் ஒரு நாள் ஒரு ஆம்பர் கல்லை மாட்டுத்தோலையும் உரைத்தார். அதிர்ச்சி, சிறிய தீப்பொறிகள் பறந்தன. அடுத்ததாக அமெரிக்காவில் பெஞ்சமின் பிராங்க்லின் மின்னல் வரும்போது காகிதம் பட்டம் பறக்கவிட்டார். அவர் கண்டுபிடித்தார், மின்னல் என்றால் மின்சாரமே. அடுத்தபடியாக ஆயிரத்தி எண்ணூறில் இத்தாலிய விஞ்ஞானி அலெக்சாண்ட்ரோ வோல்டோ என்ற உலகின் முதல் மின்கலத்தை உருவாக்கினார். இதனால் எப்போது வேண்டுமானாலும் மின்சாரம் கிடைக்க தொடங்கியது.
அடுத்ததாக ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றில் மைக்கேல் ஃபாரடே என்ற விஞ்ஞானி காந்தத்தால் மின்சாரம் உருவாக்கும் முறையையும் கண்டுபிடித்தார். இதுவே இன்று வரை ஜெனரேட்டர் வேலை செய்யும் முறையாக பார்க்கப்படுகிறது.
அடுத்ததாக நாம் அனைவரும் எதிர்பார்த்தது, இரவில் இன்னும் இருட்டாகவே உள்ளது என்பதை அறிந்த தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதில் கார்பன் நூலா நூலால் எரியும் மின் விளக்கை உருவாக்கினார். அந்த நாள் முதல் உலகம் ஒளி வீசியது. அடுத்தபடியாக நிக்கோலோ டெஸ்லா மின்சாரத்தை நீண்ட தூரம் கொண்டு செல்லும் ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் ஏசி முறையை கண்டுபிடித்தார். இதனால் நகரங்கள் முதல் கிராமங்கள் வரை மின்சாரத்தை இணைக்க முடிந்தது. சுருக்கமாக பார்த்தோம் மின்குரல் சேனல் வழியாக. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.